To create a Tamil story in the format Maha Periyava Arulvakku with a title and key concept, here's a sample story outline you could use. Another Sakadu. Title: மகா பெரியவாவின் அருள்வாக்கு. சரியான வழி. Key concept: Divine guidance and the importance of patience. Story. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டின் பன்னாட்டு பரப்பில் வாழ்ந்திருந்த ஒரு அறியப்பட்ட செல்வந்தன் முனியப்பா. அவர் வாழ்க்கையில் எதையும் விரைவில் பெற விரும்பி மனதில் எந்த ஒரு பொருளையும் நிறுத்திக் கொள்வதில் சந்தோஷமடையவில்லை. அவர் தொழிலில் வெற்றி காண வேண்டியது. ஆனால் எந்த ஒரு பயிற்சியும் அல்லது ஆன்மீக வழிகாட்டி இருந்தது என்று அவர் நினைத்ததில்லை. ஒரு நாள் அவரது தோழரான வேலாயுதன் மகா பெரியவா அவர்களை நேரில் சந்திக்க பரிந்துரைத்தார். முனியப்பா சில சந்தேகங்களுடன் அவளது உடன் அவரை பார்ப்பதற்கு சென்று விட்டார். மகா பெரியவா அவர்களை பார்ப்பதற்கு கிடைத்த பொழுது அவருக்கு மிகப்பெரிய அமைதியான ஒருபோதும் பரவலாக இருந்தது. மகா பெரியவா முனியப்பாவிடம் கேட்கும் வழிகளில், உங்களின் விருப்பங்களை நிறைவேற்ற தவறான வழி செல்ல வேண்டாம், நேர்மையும் பக்தியும் அவசியமானவை என்றார். முனியப்பா அங்கே விளக்கமாக கேட்டார், சந்தோஷத்தை நான் எப்படி பெற முடியும்? மகா பெரியவா அவருக்கு கூறினாரேனு, நீங்கள் விரும்பும் எதையும் அடைவதற்கான வழி நம்பிக்கை மற்றும் காத்திருப்பில் உள்ளது. கடின உழைப்பு, உண்மையுடன் வாழ்தல், வழிகாட்டி இறைவன் உங்க பக்கம் உள்ளதை நினைத்து காத்திருங்கள். இந்த அருள்வாக்கை நன்றாக புரிந்துவிட்ட முனியப்பா தனது வாழ்க்கையை முழுமையாக மாற்றினான். தொடர்ந்து அவன் எளிமையாக முழு மனத்துடன் வாழ்ந்து மகா பெரியவாவின் அறிவுரைகளுக்கு அமைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டான். மோரல்: காத்திருப்பு, நம்பிக்கை மற்றும் நேர்மையான உழைப்பு மூலம் தங்களின் கனவுகளை எளிதாக அடைவதற்கான பாதையை தேர்வு செய்ய முடியும்.